வேற வழி இல்லை. அவங்க கட்சி தலைமை எப்படியோ அதே மாதிரிதான் அவங்களும் பொய் சொல்றதா அவங்களுக்கான வாடிக்கை. வெட்கமே இல்லாம கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லாம மேடை போட்டு பேசுறாங்களே. என்னங்கன்னு கேட்டேன், தான் வீட்டுல இருந்து பக்கத்து வீட்டுக்கு பால் கொடுத்தாங்க, அதுதான் சாதனை. நீங்க இருக்கும்போது இந்த அம்மா குடிநீர்னு ஒண்ணு ஆரம்பிச்சீங்க, அது மூடு விழா கண்டதுதாங்க அந்த அரசனுடைய சாதனை. நான் போன அஞ்சு வருஷம் என்ன நடந்ததுன்னு போன தடவை ஆட்சியில இருந்தவங்க சொல்லணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வரும்போது இப்ப கனகராஜன் வண்டியில பேசிட்டு இருந்தேன். வெட்கமே இல்லாம கொஞ்சம் கூட சூடு சுரணையே இல்லாம மேடை போட்டு பேசுறாங்களேன்னு சொன்னேன். நேரு எதிர்த்தாப்புல இருக்கிற அமராவதி ஆற்று பாலம் நான் இருக்கின்ற பொழுது செய்யப்பட்ட திட்டம். அதுக்கு அப்படியே நம்ம வடக்கு தெருவுக்கு போனோம்னா கோகோலி பாதை நான் இருக்கும்போது கொண்டு வந்து தொடங்கி செயல்படுத்தப்பட்ட திட்டம். இதே மாதிரிதான் குளத்தப்பாளையம் கோகோலி பாதை திட்டம். இப்போ மருத்துவக் கல்லூரி நான் கேட்டு பெற்று செயல்படுத்தக்கூடியது. இதெல்லாம் வேண்டாம்னு நினைச்சேன் நான். சரி வேண்டாம் அப்படின்னு தான் நினைச்சேன், இதெல்லாம் சொல்ல வேண்டாம் பார்ப்போமே அப்படின்ட்டு. ஒண்ணுமே செய்யாம ஏதோ பூராமே செஞ்ச மாதிரி கூட்டத்தை போட்டு மக்கள்கிட்ட தாங்களே ஏதோ செஞ்ச மாதிரியும் எல்லாம் மொத்தமா கொண்டு வந்து சேர்த்த மாதிரியும் பொய்யை தவிர வேற எதுவுமே அந்த மேடையில பேசுறதும் இல்லை, சொல்றதும் இல்லை. இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம சொல்ல வேண்டிய நிலைகளுக்கு நம்மை ஆட்படுத்துகின்றார்கள். பெரியார் நகர் பகுதியில அமராவதி ஆற்று குறுக்க ஒரு தடுப்பணை, அதுவும் நம்ம நான் இருக்கும்போது செயல்படுத்தி ஆரம்பிச்சு முடிச்சு இப்ப போனா அந்த இடத்துல பார்த்தா அழகா தண்ணி தேங்கி மிக சிறப்பா இருக்கக்கூடிய அந்த சூழல். இப்படி தொடர்ச்சியா இன்னும் பல்வேறு இதெல்லாம் விட்டுட்டு கூட நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிடுறேன். டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் போன அஞ்சு வருஷம் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. நான் இருக்கும்போது என்ன ஒரு ஜிஎம் ஆஃபீஸ் கரூருக்கு கொண்டு வந்தோம். திருச்சியில இருந்த ஜிஎம் ஆஃபீஸை பிரிச்சு கரூருக்கு கொண்டு வந்தோம். அரவக்குறிச்சியில ஒரு போக்குவரத்து கழக பணிமனை, குளித்தலையில ஒரு போக்குவரத்து கழக பணிமனை, மண்மங்கலத்துல ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம், அரவக்குறிச்சியில ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம், கரூர்ல டெஸ்டிங் ட்ராக் புதிதாக உருவாக்கப்பட்டது. இது எல்லாம் வந்து அப்போ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல செஞ்சது. அதுக்கு அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் இங்கே தான் இருந்துச்சு அந்த டிபார்ட்மெண்ட். ஆரம்பிச்ச ஆபீஸுக்கு கட்டடம் கூட கட்டல. போக்குவரத்து துறையில் கடந்த ஐந்து ஆண்டில் ஒரு திட்டத்தை கரூருக்கு கொண்டு வந்தேன் என்று உரிமையோடு சொல்லக்கூடிய தகுதி இல்லாதவர்கள், அருகதை இல்லாதவர்கள் மேடை போட்டு வாய்கிலேயே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வேற வழி இல்லை. அவங்க கட்சி தலைமை எப்படியோ அதே மாதிரிதான் அவங்களும் பொய் சொல்றதா அவங்களுக்கான வாடிக்கை.
நான்காண்டு ஆட்சியினுடைய சாதனைகளை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வழியில் பொற்கால ஆட்சி நடத்தக்கூடிய மாண்பு தளபதி அரசினுடைய திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அந்த கட்சியினுடைய தலைவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதற்கு சிறப்பான ஒரு அறிக்கையை நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலர் பேரன்பிற்குரிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு மறுப்பறிக்கையை மிக தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை பார்த்தாவே நல்லா தெரியும். வைத்தறிச்சல், ஒட்டுமொத்த தாய்மார்கள், ஒட்டுமொத்த இளைஞர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சரை பார்த்து அப்பா என்று பாசத்தோடு அழைக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் பெற்றிருக்கக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்களுடைய பெருமையையும் அரசினுடைய திட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல், பொறுத்து கொள்ள முடியாமல் வயிற்றெரிச்சலோடு பல்வேறு கருத்துக்களை அரசின் மீது அவதூறுகளை பரப்ப முயற்சி செய்கின்றார்கள். அந்த முயற்சி ஒருபோதும் எடுபடாது. அந்த முயற்சி ஒருபோதும் எடுபடாது. இந்த மின்துறையிலே முதலமைச்சர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு சி ஆபீஸ் திருச்சி போகணும், நாமக்கல்லையும் கரூரையும் பிரிச்சு புதுசா சி சி ஆபீஸ் கரூர் கொடுத்திருக்காங்க. பன்னெண்டு துணை மின் நிலையங்களை நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு நான்கு ஆண்டுகளில் கொடுத்து சிறப்பான சீரான மின் விநியோகத்திற்கான திட்டங்களாக முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்காங்க. இப்படியான சாதனைகளை நம்மால் சொல்ல முடியும். போன அஞ்சு வருஷம் இருந்தவங்களுக்கு ஒரு சாதனை சொல்லலாம். அவங்க குடியிருந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு இபிஎஸ் வீடு. கட்சிக்காரங்க அந்த கட்சிக்காரங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஒரே சாதனை செஞ்சிருக்காருன்னா என்னங்கன்னு கேட்டேன். தான் வீட்டுல இருந்து பக்கத்து வீட்டுக்கு பால் கொடுத்தாங்க, அதுதான் சாதனை தான். இவங்க வீட்டுல இருக்கிற மாட்டுல பால் கறந்து பக்கத்து வீட்டுக்கு இபிஎஸ் வீட்டுக்கு பால் கொடுத்ததாங்க சாதனைனாங்க. வேற ஏதாவது சாதனை இருக்கான்னு கேட்டேன். இங்க ரேஷன் கடைக்காரங்களாம் நிறைய இருக்காங்க. கரூர் மாவட்டத்தில் இருக்கிற ரேஷன் கடையில ஓசுல சர்க்கரை வாங்கி மெட்ராஸுக்கு கொண்டு போய் வர்றவங்களுக்கு டீ காபி கொடுத்ததுதாங்க சாதனைனாங்க. வேற எதுவும் இருக்கான்னு கேட்டேன். இல்லைங்க, நீங்க இருக்கும்போது இந்த அம்மா குடிநீர்னு ஒண்ணு ஆரம்பிச்சீங்க, அது மூடு விழா கண்டதுதாங்க அந்த அரசனுடைய சாதனைனாங்க. பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில், அதையும் மூடு விழா கண்டுட்டாங்க. ஆக மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளையும் முட்டுக்கட்டை போடுவது, தடை போடுவது, நீதிமன்றத்திற்கு செல்வது, திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தடையாக இருப்பது, இப்படி தொடர்ச்சியாக இந்த அவருடைய தடைகள்லாம் முறியடித்து நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்த நாம் நீதிமன்றத்திற்கு சென்று வழக்காடி வென்று அந்த திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நிலையில் இந்த நான்கு ஆண்டுகளில் ஏறத்தாழ மூணாயிரம் கோடி அளவிற்கு நம்முடைய மாவட்டத்திற்கு வளர்ச்சி திட்டங்களையும் நிதிகளையும் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி பெருமை சேர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நான்கு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் உதய சூரியனை வெல்ல வெற்றி பெற செய்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றியுணர்வோடு மாண்பு முதலமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை திட்டங்கள். இந்த திட்டங்களை நாம் தொடர்ந்து இன்னும் நாம் பெற்றிட வேண்டும்.
இன்னும் நாம் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை நாம் முழுவதுமாக பெற்றிட வேண்டும். இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக, முதன்மை மாவட்டமாக உருவாக்கிட முனைப்போடு செயல்படக்கூடிய மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு நம்முடைய மாவட்ட மக்கள், நம்முடைய தொகுதி மக்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று உங்களுடைய பாதங்களை தொட்டு கேட்டு, எப்படி நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நான்கு தொகுதிகளிலும் உதயசூரியன் சின்னத்தை வெற்றி வாகை சூடச் செய்தீர்களோ, அதே வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் நான்கு தொகுதிகளிலும் உதயசூரியனை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள் மீண்டும் அரியணையில் அமர்வதற்கு நம்முடைய மாவட்ட மக்களும் நம்முடைய கரூர் தொகுதி மக்களும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.